காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் ராசியான விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவான முறையில் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஸ்தான பலத்தை வைத்து வச்சோம்னா 8ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு, சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த வாலி வந்து இந்த காலங்களில் தான் வந்து தன்னுடைய, அதாவது அவருடைய வதம் செய்யக்கூடிய விஷயங்களில் சுவாமியே வந்து எட்டில் இருக்கக்கூடிய குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவரையே பண்ணுறதுக்காக சுவாமியே அவதாரம் எடுத்து பின்னாடி வந்து பண்ணி அவரை நேராக வந்து யாரும் ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரி அதுதான் ஸ்தான பலத்தோட இது. அதனால் மறைந்திருக்கும் எதிரிகளால் கவனம் தேவை, சரிங்களா? உங்கள்கிட்ட சிரித்து சிரித்து பேசி நண்பா நண்பா நண்பான்னு பேசினவங்க கூட, இல்லைன்னா நண்பி நண்பின்னு பேசினவங்க கூட, தோழி தோழின்னு பேசினவங்க கூட, அவங்கள நீங்கள் கொஞ்சம் அவங்க வந்து அவங்களோட உண்மையான சுயரூபத்தை நீங்கள் தெரிந்துக்கக்கூடிய காலங்கள் இது. தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லாம் வேண்டாம். இது நீங்கள் ஸ்தான பலத்தை வைத்து இருக்கக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய எட்டில் வரக்கூடிய குரு என்ன பண்ணுவாருங்கிறது ஒரு பொதுவான விஷயங்கள். மறைஞ்சிருக்கிற விஷயங்கள்னால அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இருட்டு சம்மந்தமான விஷயம், அதே மாதிரி தெரியாத மலை பிரதேசங்கள் போகிறது, அதே மாதிரி காட்டுப்பாதைக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஆப்ரேஷன் இருந்ததுன்னா அதெல்லாம் போய் சரி பண்ணிக்கிறது, நமக்கு என்ன ஆகும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து தனப்பிராப்தி வர்றதுக்கு வந்து விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது எவ்வளோ கொள்ள முடியுதோ திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, arupadimurgan வழிபாடு, arupadimurgan கோயிலுக்கு எவ்வளோ கொள்ள நீங்கள் போயிட்டு வரீங்களோ அவ்வளோ கொள்ள நிறைய நன்மைகள் கிடைக்கும்.